தான் தடுமாறி விழுந்த இடங்களில் தவறிக்கூட தன் மகன் விழுந்துவிடக் கூடாதென்று நினைப்பவரே அப்பா. 19ஆம் திகதி ஆனி மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது தந்தையும் மாமாவும் பேரனுமாகிய அமரர் முத்தர் ராமலிங்கம் அவர்களின் திதியை முன்னிட்டு மட்டுநகரில் வாழும் மழலைகளின்
துயர் துடைத்த வள்ளல்கள் திரு ராமலிங்கம் குணபாலசிங்கம், திருமதி குணபாலசிங்கம் முத்துப்பிள்ளை, செல்வன் குணபாலசிங்கம் அனுஷாந்த், செல்விகள் குணபாலசிங்கம் அஜிதா, குணபாலசிங்கம் அஸ்வினா இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.